முருகா சரணம். இன்று திருவோண நட்சத்திரம், ஏகாதேசி, செவ்வாய்க்கிழமை. நீங்காத செல்வத்தை பெற விரதமிருந்து வழிபடுங்கள். திதிகளில் ஏகாதேசி திதியும் நட்சத்திரங்களில் திருவோண நட்சத்திரமும் பெருமாளுக்கு உகந்த மிக முக்கியமான நாட்கள். அதனால்தான் ஏகாதேசி விரதமும் திருவோண விரதமும் கடைபிடிக்க வேண்டும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். இந்த நன்னாளில் பெருமாளை வழிபடுவதால் நிறைவான வாழ்க்கை வாழலாம் என்பது ஐதீகம். திருவோண விரதம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்குரியது. திருமாலின் 10 அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரம் எடுத்தபோது திருமால் திருவோண நட்சத்திரத்தில்தான் அவதரித்தார். மேலும் மார்க்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த பூமி பிராட்டியை ஒப்பிலியப்பர் பெண் கேட்டு வந்து பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தில்தான் பிராட்டியை ஒப்பிலியப்பன் மணந்து கொண்டதும் ஐப்பசி மாத திருவோண நட்சத்திர தினத்தில்தான். எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த நன்னாளில் விரதம் மேற்கொள்பவர்கள் எல்லா வளங்களும் பெற்று பிறப்பில்லா பேருடன் வைகுந்த பதவியை அடைவார்கள். முக்கியமாக குழந்தை இல்லாதவர்கள் விரைவில் குழந்தை வரம் பெறுவார்கள். மாதந்தோறும் திருவோண நட்சத்திர நாளில் விரதம் மேற்கொண்டு பெருமாளை வழிபட்டு வந்தால் 7 பிறவியிலும் 16 வகையான செல்வங்களை பெற்று நிறைவான வாழ்க்கை வாழலாம் என்பது ஐதீகம். ஏகாதசி. ஏகாதசி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்கும். இந்த நாட்கள் பொதுவாக திதி என்னும் பெயரால் அழைக்கப்படுகின்றன. மனிதர்களாக பிறந்த நாம் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் முக்தி கிடைக்க வேண்டும். அந்த முக்தி நிலையை அடைவது என்பது அத்தனை எளிதான விஷயமல்ல. கங்கையில் குளித்தல், பகவத்கீதை படித்தல், காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தல், துளசியை கொண்டு வீட்டில் பூஜை செய்தல், சாலகிராம பூஜை செய்தல், ஏகாதசி விரதம் இருதல், பகவான் நாமத்தை உச்சரித்தல் இவைகளை கடைபிடித்தால் நிச்சயம் முக்தி என்கிறது நாராயணியம். விஜயா ஏகாதேசி. ஒவ்வொரு ஏகாதேசி திதிக்கும் ஒரு பெயர் உண்டு. அது அந்த ஏகாதேசி திதியின் தன்மையை சொல்லும் விதமாக உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் பங்குனி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதேசி விஜயா ஏகாதேசி என அழைக்கப்படுகிறது. விஜயா என்றாலே வெற்றி என்று பொருள். இந்த விஜயா ஏகாதசியில் 7 தானியங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக பரப்பி கலசம் வைத்து மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்தால் கடல் கடந்து சென்று வெற்றி பெறுவர் என்பது ஐதீகம். விஜயா ஏகாதசியை ஸ்ரீ ராமபிரானே கடைபிடித்ததாக புராணம் கூறுகிறது.
கடினமான சூழலில் போராட்டமான வாழ்க்கையில் இருப்பவர்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஏகாதேசி விஜயா ஏகாதேசி. விஜயா ஏகாதேசி நாளில் துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி முழு உபவாசம் இருந்து இறைவனை வழிபடுவது சிறந்தது. விஷ்ணுவின் 1000 நாமங்களை உரைக்கும் சரஸ்ர நாமத்தை இந்த நாளில் கேட்பது பயன் தரும். குறைந்தபட்சம் இன்று கட்டாயம் ஆலயம் சென்று பெருமாளை வழிபட்டு அங்கு அமர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வழிபடுவதன் மூலம் விஜயா ஏகாதேசி விரதத்தின் பலனை முழுமையாக பெறலாம். விரத முறை. இன்றைய தினத்தில் விரதம் மேற்கொள்ள நினைப்பவர்கள் ஏகாதேசிக்கு முதல் நாளான தசமி அன்று பகலில் ஒருவேளை மட்டுமே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏகாதேசி அன்று அதிகாலையிலே குளித்துவிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதேசி விரதத்தை 3 நாட்கள் என்னும் முறையில் அனுசரித்தால் பலன் நிச்சயம். தசமி அன்று ஒருவேளை உணவு உண்டு மறுநாள் ஏகாதேசி அன்று முழு உபவாசம் இருந்து அதற்கு மறுநாள் துவாதசி அன்று காலையிலே உணவு உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் பூரண உபவாசம் இருப்பது பலன் தரும். 7 முறை துளசி இலையை பகவான் நாமம் சொல்லி சாப்பிடலாம். உடல்நிலை மற்றும் வயோதிகம் காரணமாக பூரண உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பழங்கள், பால், தயிர் போன்றவற்றை பூஜையில் வைத்து இறைவனுக்கு படைத்து பின் பிரசாதமாக உண்ணலாம். ஏகாதசிக்கு அடுத்த நாளான துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை தான் நாம் பாரணை என அழைக்கிறோம். ஏகாதேசி விரத மகிமை. சிவபெருமான் ஒரு முறை பார்வதி தேவிக்கு ஏகாதேசி விரத மகிமை எடுத்துச் சொன்னார். ஏகாதேசி விரதத்துக்கு பாவத்தை போக்கும் சக்தி உண்டு. அஸ்வமேத யாகம் செய்த பலனை ஏகாதேசி விரதத்தால் பெற முடியும். 30 முக்கோடி தேவர்களும் அனுசரிக்கும் விரதம் இது என்று விளக்கினார். உள்ளத்தின் பக்தி உணர்வுகளையும் உடலின் ஆரோக்கியத்தையும் இணைப்பது விரதம். இதனால் உள்ள தூய்மை, உடல் தூய்மை முதலான பலன்கள் கிடைக்கின்றன. எனவே ஏகாதேசி விரதம் இருப்பவர்கள் சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெறுவார்கள். விரதத்தின் பலன்கள்: சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பாவங்கள் விலகி இனிய வாழ்க்கை அமையும். மனக்கவலைகள் விலகி புத்துணர்ச்சி கிடைக்கும். கோபம், வெறுப்பு, பொறாமை விலகி எண்ணங்கள் தூய்மை அடையும். நீடித்த புகழ் கிடைக்கும். நன்றி.